இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான். ஏன்னு சொன்னால், பெரும்பாலான ஆண்கள் இன்னைக்கு பல நபர்கள் இரண்டாவது திருமணத்தை மறைமுகமாக பல நபர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வெளிப்படையாகவே சில நபர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இரண்டாவது திருமணம் செய்தால் அது சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதே நேரம் இரண்டாவதாக ஒருத்தர் திருமணம் செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ஆண் சம்பாதிச்ச சொத்துல அவருடைய சொத்தினுடைய பங்கு என்பது முதல் மனைவிக்கும் முதல் மனைவியினுடைய வாரிசுதாரர்களுக்கும் எப்படி போகுமோ அதே மாதிரி இரண்டாவது மனைவிக்கும் இரண்டாவது மனைவியின் மூலமாக அவருக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் போகுமா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் நமக்கு இருக்கு. அப்ப இரண்டாவது திருமணம் செல்லுமா செல்லாதா, இரண்டாவது மனைவிக்கு அந்த சொத்துல பங்கு போகுமா அப்படிங்கிறத தான் இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எந்த மாதிரி திருமணம் செய்யணும், திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஆணும் அந்த பெண்ணும் என்ன மாதிரியான விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து திருமண சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சட்டம் சொல்லுது. இந்த ஒரு சட்டம் 1955 இயற்றப்படுது. இந்த ஒரு சட்டத்தினுடைய பிரிவு 5 என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்ய போறாங்கன்னா அவங்க எந்த மாதிரியான தகுதிகள் அவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுது. அப்போ அதுல சொல்லக்கூடிய தகுதிகள்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய போறாரு அப்படின்னு சொன்னா அந்த ஒரு ஆணுக்கு அதுக்கு முன்னாடி எந்த விதமான திருமணமும் நடந்திருக்க கூடாது. அதே மாதிரி ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் செய்ய போறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு ஒரு கணவர் இருந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல் சட்டம் சொல்லுது. அப்ப ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, திருமணம் செய்யக்கூடிய நேரத்துல இரண்டு நபர்களுமே மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது தெளிவான மனநிலையோட இந்த திருமணம் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே திருமணம் செய்யக்கூடிய வகையில இருக்கணும். அதே மாதிரி புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களா, அதாவது ரெண்டு பேருக்கும் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை அவங்களால சரியான முறையில் பராமரிக்க முடியாம போயிடும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு நபர்களுமே நல்ல மனநிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. அதே மாதிரி தடுக்கப்பட்ட உறவு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு சித்தி மகளா இருக்கட்டும், பெரியப்பா மகனா இருக்கட்டும், இந்த மாதிரி தடுக்கப்பட்ட உறவு முறைகள்ல திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சட்டம் சொல்லுது. அப்ப இந்த ஒரு சட்டத்தின்படி பார்த்தா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா 1955 இயற்றப்பட்ட இந்த ஒரு இந்து திருமண சட்டப்படி அந்த ஆண் திருமணம் செய்யும் பொழுது அந்த ஆணுக்கு வேறொரு மனைவி இருந்திருக்க கூடாது அப்படிங்கிறத இந்த சட்டமே சொல்லுது. அப்ப இந்த ஒரு சட்டத்திலிருந்தே நம்ம இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு தீர்வை காண முடியும். எப்படின்னு சொன்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் சொல்லுதுன்னா, ஏற்கனவே திருமணம் செய்த ஒருவர் இரண்டாவது திருமணம் செய்ய போறாருன்னு சொன்னா, இரண்டாவது திருமணம் செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவர் செய்யக்கூடிய அந்த இரண்டாவது திருமணம் செல்லாது அப்படிங்கிறத இந்த இந்து திருமண சட்டம் பிரிவு 5ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப அவர் இரண்டாவது திருமணம் செய்யறாருன்னா அந்த திருமணம் செல்லாது, முதல் திருமணம் மட்டும்தான் செல்லும். அப்ப இரண்டாவது திருமணம் செல்லாது அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு இரண்டாவது திருமணத்தின் மூலமாக வந்த மனைவிக்கு எந்த விதமான சொத்துமே லீகலா கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்மள பல நபர்களுக்கு ஒரு கேள்வி வரும், என்னப்பா சொல்ற, நிறைய பேர் ரெண்டாவது திருமணம்லாம் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, அவர் ஏற்கனவே ஒரு திருமணம் செய்திருக்கிறாரு அப்படின்னா அந்த திருமணமான மனைவி அந்த மனைவியை அவர் விவாகரத்து பண்ணியிருப்பார். விவாகரத்து பண்ணக்கூடிய நேரத்தில் ஒரு செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திருமணங்களிலுமே நடக்கும். அந்த பெண் அந்த ஆணை விட்டு பிரிஞ்சு விவாகரத்து வாங்கிட்டு போகக்கூடிய நேரத்தில் அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணினுடைய எதிர்கால வாழ்க்கைக்காகவும் இந்த ஆண் வந்து ஒரு பணத்தையோ ஒரு இடத்தையோ ஏதாச்சும் ஒன்று செட்டில்மெண்ட்டாக அவங்க ரெண்டு பேருமே பேசி பரஸ்பரமாக ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு செட்டில்மெண்ட் நடந்திருக்கும். இந்த ஒரு செட்டில்மெண்ட் நடந்ததுக்கு அப்புறம் அந்த மனைவி போயிருவாங்க. இப்போ ஒரு ஆண் லீகலாக இன்னொரு திருமணத்தை செய்யலாம். ஏன்னு சொன்னால் சட்டப்படி விவாகரத்து ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இப்போ அவங்க திருமணமே ஆகாத நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ இப்போ அவங்க தாராளமாக திருமணம் செய்யலாம். அந்த அடிப்படையில் தான் பல நபர்கள் இன்னைக்கு இரண்டாவது திருமணம்லாம் செய்கிறாங்க. முதல் மனைவியை வச்சுக்கிட்டே ரெண்டாவது திருமணம் செய்ய முடியாதே தவிர முதல் மனைவியை விவாகரத்து கொடுத்ததுக்கு அப்புறம் இரண்டாவது திருமணம் தாராளமாக செய்யலாம். இப்படி எத்தனை திருமணம் வேணாலும் சட்டப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சில நபர்கள் நம்மளே செய்திகளில் பார்க்குறோம்ல, இந்த நடிகை வருஷத்துக்கு ஒரு ஆணை திருமணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறா, வருஷத்துக்கு அந்த ஆணை ஒவ்வொரு ஆணையும் விவாகரத்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறா, வருஷம் வருஷம் ஒரு ஒருத்தரை திருமணம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்குறோம்ல. இது எல்லாமே ஏற்கனவே திருமணமான ஆணை விவாகரத்து பண்ணிட்டு அடுத்து செய்யக்கூடிய திருமணம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சமூகத்தில் ஒரு பேச்சு இருக்கும், இந்த நடிகை வந்து இவரை இரண்டாம் தரமாக திருமணம் செஞ்சுட்டாங்க, அந்த ஒரு ஆணுக்கு இந்த ஒரு நடிகை வந்து மூணாவது முறை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பழக்க வழக்கத்துல பேச்சு வழக்கில் இரண்டாவது மனைவி மூன்றாவது மனைவின்னு சொல்லப்பட்டாலும் அந்த ஒரு திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆணுக்கு இவங்க மனைவி அவ்வளவுதானே தவிர இது இரண்டாவது திருமணம் மூன்றாவது மனைவி அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த இடத்துல நமக்கு இன்னொரு சந்தேகமும் வரும். ஒரு ஆண் வந்து இரண்டாவதா ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுட்டாரு, அது மறைமுகமா செஞ்சாரோ இல்லை நேரடியா செஞ்சாரோ எப்படியோ திருமணத்தை செஞ்சிட்டாரு. இப்போ இரண்டாவது மனைவிக்கு தான் என்னுடைய சொத்து எல்லாமே போகும், இரண்டாவது மனைவியின் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கு தான் என்னுடைய சொத்து எல்லாமே போகும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. இல்லாட்டி இரண்டாவது மனைவிக்கு தான் எல்லாம் போகணும்னு உயில் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. இப்போ என்ன நடக்கும், முதல் மனைவிக்கு ஒண்ணுமே கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். இதுக்கான பதிலை நாளைக்கான வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நாளைக்கான வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க.